ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பிரியாணி டேஸ்ட்டில் தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துலாமா. குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ரம்ப இலையும் சேர்த்துருக்கேன். இது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து பிரியாணிக்கு மாதிரி ரொம்ப ப்ரௌனாலாம் வதங்க வேணாம், அந்த கண்ணாடி பதம் வதங்கினதும் இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், மூணு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி வந்து லைட்டாக வதங்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தக்காளி அரைச்சி சேர்க்கும்போது அந்த தக்காளி சாதத்துக்கு நல்ல ஒரு கலரும் கிடைக்கும். அதே சமயம் நம்ம சாப்பாட்டு அரிசியிலலாம் பண்ணும்போது சாதம் நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கதையும் இதோடு சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். அதே சமயம் நல்லா தொக்கு மாதிரி ரெடி ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் வந்து சிக்கன் மசாலா தான் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் போல் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இது எல்லாமே பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கினதும் இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். நீங்கள் அரிசி எந்த அரிசி எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தண்ணி வந்து கொஞ்சம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு சாதத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை வந்து சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு கரெக்டாக ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல. இப்போ குக்கரை மூடி மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். சாதம் கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான தக்காளி சாதம் ரெடி. இது கூட அவிச்ச முட்டை, தயிர், வெங்காயம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Bye friends.